ஒரு நிமிஷம்,
வதந்திகளை வந்து நம்பாதீங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம். பேசுறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் நமது நலம் நமது விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா?
சந்தோஷம்.
இப்போ நீங்கள் 3 நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்கள் நிறுத்தி வச்சிருந்துருக்கீங்க.
இல்லை, பதிவு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம், முன்னாடி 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 வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க.
அதுல இருந்து பத்திரம் பதிவாகிட்டு இருக்கு. அதுல இருந்து 1 2 வந்திருந்தாலும் அது பதிவாகி இன்னைக்கு வரையும் பதிஞ்சிருக்கோம்.
நீங்கள்
சார், நாங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உங்க கூட வந்து கேட்குறோம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் சொல்லலை, பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை. யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கு. நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்குள்ளே பதிஞ்சிருக்கு, அதை பார்த்துக்குங்க.
சார்.
சார், நீங்க இல்ல மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார் சார் ஒரு நிமிஷம். இல்ல, தவறான முதல்வர் திட்டத்தில் நீங்களே வந்து 2 நாள் வேணும். நீங்க அப்பவே சொன்னீங்க, ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவில் நீங்க வந்து
நான் ஒன்றும் சும்மா வந்து இங்க நிக்கல,
இல்லை, பத்திரம் பதிகிறோம்.
இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு
இல்லை,
பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க.
சொல்லியிருந்தீங்க.
பத்திரம் பதிஞ்சு கொடுத்துருக்காங்க,
அதுக்கு முன்னாடி நீங்க
எழுதி கொடுத்தீங்களா இல்லையா?
எந்த தடையும் கிடையாது.
3 நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
ஒரு நிமிஷம்.
சரிங்க.
இல்லை ஐயா, உங்கள் பேர் ஏங்க? ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை, என்ன நினைச்சிருக்கீங்க? செல்லும் இருங்க ஒரு நிமிஷம். இல்லை, அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு, ஜாக்கிரதை.
சார் இல்ல, நீங்க
இல்லை, ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம்.
இந்த மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஒரு இல்லை இல்லை என்ன இல்லை இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல, நின்னமில்ல, அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல இல்லைங்க சார்,
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல, நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நம்ம கோரிக்கைகள் சொல்லுங்க.
இல்லை இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறாங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
இல்ல
ஏங்க பேசாதீங்க, யாரும் பேசக்கூடாது.
நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல, நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாட்டி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு?
ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து எடுங்க.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க.
பின்னாடி
கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார், நீங்க நம்ம
முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
இல்லைங்க சார், நம்ம கூட்டு வந்து உங்களோட இது நீங்க சொல்லுங்க சார். நீங்க மாத்த நெக்ஸ்ட்
கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிற போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு சார்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்திருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன்
சட்டம்
ஏங்க
நான்.
அல்லங்க. அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்று அப்படியே இல்ல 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 ஒரு நிமிஷம்.
நான் என்ன போறீங்க சார்
அவரோட முகத்தை பார்த்து பேசுறேன். உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
செல்வ பாலமுருகன் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் ஒன்று நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்கள் ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்லை, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாகி போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் இருந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட 10 வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன், வேற விவகாரத்தில். அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்லல, பண்ணிக்கிறோம், பண்ணிக்கிறோம்.
சார்.
முதல்ல.
கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லுங்க.
சரி சார், பேப்பர் நியூஸ் வந்துச்சு.
அவர் சொல்ற பதில் 3.